Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் aval payasam நல்லா க்ரீமியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து நல்லா உருகி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா 7லேருந்து 8 முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாங்க. முந்திரி நல்லா வறுபட்டதும் 10 திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சைலாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுத்ததாக 2 ஸ்பூன் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவையும் வந்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக நான் வந்து 1/4 கப் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து 2 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து முந்திரி திராட்சை வறுத்தோம் பாருங்கள், அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சா அவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அவல் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது போல் வறுபட்டதுக்கு அப்புறமா 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பால் வந்து கொஞ்சம் திக்கான பாலாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பால் வந்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அப்பப்போ லேசாக இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிச்சு அவலும் ஓரளவு வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை தேங்காவை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக க்ரீமியான aval payasam ready ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.